Rithanya தற்கொலை வழக்கு வெளியில சொல்ல முடியாத கொடுமை அப்படின்னு எஃப்ஐஆர்ல அதிர்ச்சி தகவல் வெளியே வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அவிநாசியில திருமணமாகி எழுபத்தி எட்டு நாட்களாக புதுமண பெண் ரிதன்யா தற்கொலை செய்து கொண்ட நிலையில தற்போது அவரின் முதல் தகவல் அறிக்கை வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள கைகாட்டி புதூரில் வசிக்கும் தொழிலதிபர் அண்ணாதுரையின் மகள் தான் ரிதன்யா. திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கிருஷ்ணனின் பேரன் கவின்குமாருக்கும் இவர் மகளுக்கும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இரண்டு கோடி மதிப்புல பிரம்மாண்ட திருமணம் நடந்தது. அப்போது திருமணத்தின் போது அவருக்கு முன்னூறு சவரன் நகை மற்றும் எழுபது லட்சம் மதிப்புள்ள வால்வோ கார் வரதட்சணையாக கொடுக்கப்பட்டது. மேலும் திருமணத்தின் போது ஐநூறு சவரன் நகை போடுவதா ரிதன்யாவின் பெற்றோர் உறுதியளித்ததாக கூறப்படுது. இதை தொடர்ந்துதான் பழங்கரையில தனது குடும்பத்தினரிடம் வசித்து வந்த ரிதன்யாவுக்கு அவரது மாமியார் மற்றும் கணவர் கவின்குமார் ஆகியோர் வரதட்சணை கேட்டு மனதளவிலும் உடல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்துதான் திருமணமான பத்தாவது நாள்ல தனது வீட்டிற்கு வந்திருந்த ரிதன்யா நடந்ததை பற்றி தனது பெற்றோரிடம் கூறியிருக்காரு. ஆ ஆனா ஆனா அவர்கள் வாழ்க்கை என்றா இப்படிதான் இருக்கும், நாம தான் பொறுமையா போக வேண்டும் என்று ஆறுதல் கூறி அனுப்பி வச்சிருக்காங்க. தொடர்ந்து கணவன் வீட்டுல கொடுமை தாங்க முடியாம கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அவிநாசியை அடுத்து செய்யூர் சாலையோரத்துல கார் நிறுத்திவிட்டு தென்னை மரத்துக்கு பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லி மருந்தை குடிச்சு தற்கொலை செய்து கொண்டாரு கைது செய்யப்பட்ட கவின் குடும்பத்தார். தனது இந்த முடிவுக்கு வாட்ஸ்அப் ஆடியோவை தனது பெற்றோருக்கு அனுப்பி வைத்திருக்காரு. அதுல தன்னிடம் மாமனார் மாமியார் மற்றும் கணவர் மன ரீதியாக கொடுமைப்படுத்தியதாகவும் இதற்கு மேல் தன்னால் சகித்துக் கொண்டு வாழ முடியாது என்று கூறியிருக்காரு. மேலும் இந்த வாழ்க்கையை விட்டு வேறொரு வாழ்க்கையை தேர்வு செய்ய முடியாது என்று கூறியிருக்காரு. என்னை மன்னித்து விடுங்கப்பா அப்பா என்று கூறியிருந்தது அனைவரது மனதையும் கதிகலங்க வச்சது. ரிதன்யா முதல் தகவல் அறிக்கை இதுதான். தனது இறப்புக்கு காரணம் ஈஸ்வரிமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி, கணவர் கவின்குமார் மூன்று பேர் தான் என கூறியிருந்தார். இந்த சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டாங்க. இந்த விவகாரத்துல காங்கிரஸ் கட்சியின் தலையீடு இருப்பதாக ரிதன்யாவின் தந்தை குற்றம் சாட்டியிருந்த நிலையில அதற்கு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வக்கீல் காங்கிரஸ் தலையிடாது என்று தெரிவித்திருந்தார். தொடர்ந்து ரிதன்யாவின் தற்கொலை வழக்கில் அவரது கணவர் கவின்குமார், மாமனார் மற்றும் மாமியார் ஆகியோர் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில் தான் மாவட்ட நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி கவின் மற்றும் அவரது பெற்றோர் மனு தாக்கல் செய்திருந்தாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரிதன்யாவின் தந்தை இடையீட்டு மனுவை தாக்கல் செய்திருக்காரு. இது தொடர்பான வழக்கு நேற்று மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்புல முதல் தகவல் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. ரிதன்யா இறப்புக்கு வரதட்சணை கொடுமை மட்டும் காரணம் இல்லை, வெளி சொல்ல முடியாத அளவுக்கு கொடுமைகள் நடந்துள்ளதா கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கை ஜூலை ஏழாம் தேதி நீதிமன்றம் ஒத்திவைக்க உத்தரவிட்டுள்ளது. அப்படி என்ன நடந்தது? கவின்குமாருக்கு வயது இருபத்தி ஒன்பது, இவரது மனைவி ரிதன்யாவுக்கு வயது இருபத்தி ஏழு. கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்த நிலையில கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மோண்டிபாளையம் அருகே கார்ல விஷமருந்தி ரிதன்யா தற்கொலை செய்து கொண்டார். முக்கியமாக இறப்புக்கு முன்பாக ரிதன்யா கணவர் மற்றும் குடும்பத்தினர் மீது குற்றஞ்சாட்டி தனது தந்தை அண்ணாதுரைக்கு அனுப்பிய வாட்ஸ்அப் ஆடியோ பதிவு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதையடுத்துதான் ரிதன்யாவின் கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் மீது துன்புறுத்தல் மற்றும் தற்கொலைக்கு தூண்டுதல் ஆகிய பிரிவுகளின் கீழே சேவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கவின்குமார், ஈஸ்வரியமூர்த்தியை கைது செஞ்சாங்க. சித்ராதேவியை உடல்நிலையை காரணம் காட்டி கைது செய்யல. வழக்குல அரசியல் அழுத்தம் இருப்பதா சித்ராதேவியை கைது செய்யவில்லை என்று ரிதன்யாவின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டி வந்த நிலையில மாமியார் சித்ராதேவி நேற்று கைது செய்யப்பட்டிருக்காரு.
எஸ்பியுடன் தந்தை சந்திப்பு. இந்த நிலையில் தான் ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை மற்றும் உறவினர்கள் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரீஷ் யாதவை நேற்று சந்தித்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வச்சாங்க. தொடர்ந்து அண்ணாதுரை செய்தியாளரிடம் கூறும்போது, மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து கோரிக்கை வச்சோம். பெண் பாதிப்பு தொடர்பாக பொதுமக்கள் யாரேனும் அறிந்திருந்தா அவர்களும் வந்து தகவல் அளிக்கலாம் என்றும் அதையும் விசாரிக்க தயாராக இருப்பதாகவும் எஸ்பி தெரிவித்திருக்காரு. மகள் தற்கொலைக்கு காரணமானவர்களுக்கு தூக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றார். இதற்கிடையே தான் கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி ஆகியோரின் ஜாமீன் தொடர்பான மனுவை திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிபதி குணசேகரன் விசாரித்தார். அப்போது கவின்குமார் தரப்புல கால அவகாசம் கேட்டதால விசாரணையை வரும் ஏழாம் தேதி நீதிபதி தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக ரிதன்யாவின் அப்பா வைத்த கோரிக்கை அரை மணி நேரத்துல அதிரடி திருப்பம். என்னதான் நடந்தது? முக்கியமாக அன்பின் மீதான திருமணம் மட்டுமே நிலைக்குமே தவிர பொருண்பால் பட்ட திருமணம் என்று நிலைக்காது. இப்படியெல்லாம் செய்தால்தான் மகளின் திருமணம் நடக்கும் என்றால் அப்படிப்பட்ட திருமணமே நம்முடைய பெண்களுக்கு தேவையில்லை. நம்ம வீட்டுல அந்த பெண்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கட்டும் என்ற தெளிவு இன்றைய பெற்றோர்களுக்கு வர வேண்டும் என்று மூத்த வழக்கறிஞர் சுமதி தெரிவிச்சிருக்காரு. ரிதன்யாவின் ஆடியோ விவகாரம் குறித்து பல்வேறு தகவலையும் சுமதி பேட்டி ஒன்றில் பகிர்ந்து கொண்டிருக்காரு. அப்போது மரண வாக்குமூலம் என்று நாங்கள் வாசிக்க நேரிடும். ஆனா முதன் முதலா ஆடியோவில் மரண வாக்குமூலம் ரிதன்யா மூலம் கேட்டேன். சமூகத்துல என்ன நடக்கிறது, பெண் குழந்தைகளை எப்படி வளர்த்து கொண்டிருக்கிறோம், என்ன விதமான கருத்தியல்களை பெண்களுக்கு சொல்லித் தருகிறோம், ஒழுக்கம் என்று எதை நாம் நம்புகிறோம் என்ற கேள்விகள் இருக்கிறது. ஆஹ் எது ஒழுக்கம்? மூத்த தலைமுறை எதை ஒழுக்கம் என்று நம்புகிறதோ அதை தான் அடுத்த தலைமுறையும் நம்புகிறது. ஒரு பெண் தான் அனுபவிக்கும் கஷ்டத்துக்கு கணவன் தான் காரணம் என்றாலும் அந்த கணவனை விட்டு விலகக்கூடாது என்று எந்த அறமும் சொல்லவில்லை. அப்படி வலியுறுத்தி சொன்னா அது அறமாகாது. ரிதன்யா குடும்பத்தை மட்டும் சொல்லவில்லை, இது தல தலைமுறையாக பெரும்பாலான குடும்பங்கள்ல உள்ளது. எவ்வளவு துன்பம் என்றாலும் செத்தாலும் கணவன் வீட்டில் தான் சாகணும் என்பதையே காலங்காலமா சொல்லப்பட்டு வருது. ஆ உடலளவிலும் மனதளவிலும் எனக்கு தெம்பில்லை என்று ரிதன்யா ஆடியோவில் சொல்கிறார் என்றார். அப்படி சொல்ல என்ன காரணம்? இப்படி வாழ்வதுதான் வாழ்க்கை என்று அந்த பெண்ணுக்கு பூட்டப்பட்டிருக்கு. கணவனால் பாதிப்பு ஏற்பட்டு அந்த பெண் கணவனை பிரிந்து இன்னொருடன் வாழும்போது அந்த பெண் ஒழுக்கத்திலிருந்து தவறிவிட்டதா இந்த சமூகம் சொல்கிறது. மறுமணம் தவறா? ஆ நகர்ப்புறங்கள்ல மறுமணம் மறுமண வாழ்க்கை என்பது சாதாரணமா இருந்தாலும் தமிழகத்தின் சிற்றூர்களிலும் கிராமப்புறங்களிலும் இதே கருத்தியலை ஏற்றுக்கொள்வதில்லை. அதிலும் பெண்களுக்கு கிடையவே கிடையாது. எனக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சா அந்த புருஷன் மட்டும் எத்தனை நாள் வைத்துக் கொள்வான் என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்றெல்லாம் ரிதன்யா கேட்கவில்லை. மாறா என்னால இன்னொரு வாழ்க்கையை யோசிக்கவே முடியாது என்கிறார். அதாவது இன்னொரு வாழ்க்கை பற்றி சிந்திப்பது கூட தவறு, அது ரொம்ப பாவம் என்பது போல ரிதன்யாவின் மனம் இருந்துள்ளது. ஆசையில்லாத கணவன். ஒரு பெண் தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லி அழும்போது கொஞ்ச நாள் எங்களுடன் வந்து தங்கியிரு, பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று பெற்றோர் சொல்லியிருக்க வேண்டும். எழுபத்தெட்டு நாள்ல இவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது என்றால் என்ன அர்த்தம்? மனைவியுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்ற ஆசையே கணவனுக்கு இல்லை. ஆசையே இல்லாத வீட்டுல அந்த பெண் எப்படி வாழ முடியும்? ஆ அன்பும் காதலும் இல்லாத இடத்துல, வியாபாரமும் பணமும் நகையும் பெரிதாக கருத இடத்துல அவன் வாழவே லாக்கி இல்லாதவன் என்று முடிவெடுக்க ஏன் பெரியவர்களுக்கு தோன்றவில்லை? இதே சமயம் அடிக்கடி வீட்டுக்கு வந்து தன் பெற்றோருடன் குறை சொல்லி அழுதுள்ளார் ரிதன்யா. மன்னிச்சிருங்கப்பா, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என்று ரிதன்யா சொல்கிறார் என்றால் மகள் தங்களுக்கு கஷ்டம் தந்துட்டதை பெற்றோர் எங்கோ ஒரு இடத்துல அதை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்றே அர்த்தம். அப்படின்னா மகள் உங்கள் வீட்டுக்கு வருவது உங்களுக்கு கஷ்டமா?
வீட்டுக்கு வந்தா மறுபடியும் அட்வைஸ் செய்து கணவன் வீட்டுக்கே அப்பா அனுப்பிவிடுவார் என்பதால் தான் மன்னிச்சுக்கோங்கப்பா, திரும்பி நான் வரமாட்டேன் என்கிறார். நாய் மாதிரி என்னை நடத்துறான் என்று கணவனை பற்றி ரிதன்யா சொல்கிறார் என்றால் கீழ்த்தரமாக நடத்துவது என்பது அதன் அர்த்தம் கிடையாது. இதன் அர்த்தத்தை வெளிப்படையாக சொல்ல முடியாது என்பதால் தான் அந்த பெண் மறைமுகமாக அதை சொல்லியிருக்கிறார். இந்த சூழலில் கணவனை விட்டு ஒரு பெண் பிரிந்து விடுகிறார் என்றாலே அந்த பெண் மீதான பார்வையே மாறிவிடுகிறது. கணவன் குடும்பத்தை விட்டு வெளியே வந்தா அந்த பெண் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகளை எடை போட்டு இதுக்கு பேசாம கணவன் கூடயே அட்ஜஸ்ட் செய்து வாழ்ந்துகொள் என்று பெற்றோர்கள் சொல்கிறார்கள். இதுதான் தவறான விஷயம். கணவனை பிரிந்து வெளியில பல பிரச்சனை இருக்கலாம். அதுக்காக கணவனிடமே நம் பெண்ணை மீண்டும் தள்ளிவிடக்கூடாது என்ற புரிதலை தான் பெற்றோர்களுக்கு ஏற்படுத்த வேண்டியிருக்கு. வியாபார திருமணம் முக்கியமாக வியாபாரமாக திருமணம் நடந்துள்ளது. எனவே யாராக இருந்தாலும் இப்படி பணம் கொடுத்து திருமணம் செய்யாதீங்க. பணம் தந்தால்தான் உங்க மகளுடன் வாழ்வேன் என்று ஒருத்தன் சொன்னா அவனிடம் பெண்ணை அனுப்பாதீங்க. ஆடம்பரமான திருமணத்தை செய்தால்தான் மரியாதை கிடைக்கும் என்பதை நம்பாதீங்க. அன்பின் மீதான திருமணம் மட்டுமே நிலைக்குமே தவிர பொருளின்பால் பட்ட திருமணம் என்றுமே நிலைக்காது. இப்படியெல்லாம் செய்தால்தான் மகளின் திருமணம் நடக்கும் என்றால் அப்படிப்பட்ட திருமணமே நம்முடைய பெண்களுக்கு தேவையில்லை. நம் வீட்டில் அந்த பெண்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கட்டும் என்ற தெளிவு பெற்றோர்களுக்கு வர வேண்டும் என்று தெரிவிச்சிருக்காரு.